உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புகளை பத்தி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுலயும் வந்து குறிப்பா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன தலைமுறையை சார்ந்த பல கோழி வளர்ப்புல இந்த கோழி வளர்ப்பு கலையை அழியாம கொண்டு போன பல ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன தலைமுறையில யாரெல்லாம் வந்து இந்த கோழி வளர்ப்பு கலையை அழியாம சேவல் வளர்ப்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாங்களோ அந்த பழைய தலைவர்களை சந்திச்சு அவங்க மூலமா வந்து அவங்களோட அனுபவத்தை நம்ம முழுமையா பெறக்காக தாங்க இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ஈரோட்டை சார்ந்த திரு மனோகர் அண்ணன் அவர்களுடைய கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருந்துறையில இருக்கு. ஆஹ் மனோகர் அண்ணனை வந்து செல்லமா அடைமொழியோட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜாக்கி மனோகர் அப்படின்னு சொன்னா இந்த ஈரோடு வட்டார சுற்று வட்டார பகுதி மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளையும் வந்து இவர் ரொம்பவே பிரசித்தி பெற்றவர். இவரை வந்து சொல்லணும் அப்படின்னா நம்ம கோழி வளர்ப்பு அப்படின்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய சங்ககிரி தலைவர் ஜெயபாலன் இருக்கிறார் இல்லைங்களா, அவரோட சமகாலத்துல பயணிச்சவர். அது மட்டும் இல்லாம ஜெயபாலனனுக்கே மாமாவா இருக்கக்கூடிய அவரு கூடயும் வந்து இவர் வந்து நெருங்கிய ஒரு தொடர்புல இருந்தவர். இந்த மாதிரியான மூத்த தலைவர்களை சந்திச்சு அவர்களோட அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளோட கோழி வளர்ப்பு கலையை அழியாம அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போக முடியும். சரிங்களா? இந்த காலத்துல இருக்கிற எல்லாருக்கும் இவங்களுக்கு தெரியுங்க. பட் ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வரக்கூடிய வருங்கால சந்ததியினருக்கும் வருங்கால தலைமுறையினருக்கும் இவங்களை வந்து கட்டாயமா வந்து அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினாலதான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம். வீடியோவோட துவக்கத்திலேயே ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிடுங்க. அண்ணனோடைய தொடர்பு என்ன தயவு செய்து யாரும் கேட்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். அண்ணன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கு மேல மூத்த தலைவரா இருக்கிறாரு. அதனால அவரை வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு நீங்க வந்து தொந்தரவு பண்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தொடர்பு எண் கொடுங்க, தொடர்பு எண் கொடுங்கன்னு தயவு செய்து கேட்காதீங்க. அவங்களோட அனுபவத்தையும் அவங்களோட வாழ்க்கை முறையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆஹ் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் வணக்கம். வணக்கம், சௌக்கியம் தானுங்க.
நல்லா இருக்கேன் நான், சௌக்கியங்கண்ணா.
ஆ
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்பு கோழி விளையாட்டு அப்படின்னு எடுத்துட்டா அதுல பல ஜாம்பவான்கள் இருக்காங்க.
அது
அதுல அண்ணனும் ஒரு முக்கியமானவர்.
ஆ
அண்ணன் இன்னைக்கு நான் நேர்ல சந்திச்சது வந்து ரொம்ப சந்தோஷங்க.
சரி, சந்தோஷம். சரி.
ஆனா இப்போ உங்களுடைய பெயர் என்னங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ என் பேர் மனோகரன்.
மனோகரன்.
ஆமாம், மனோகரன் மனோகரன்.
அதாவது வந்து பெருந்துறை மனோகரன் சொன்னா தெரியாத ஆளே யாரும் கிடையாது இல்லைங்களா?
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
கட்டாளிகள் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒரு பேரு.
சரி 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 சரி.
ஆனா அண்ணனுக்கு வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ எழுபதாச்சுங்க, எழுபதாச்சுங்க.
கிட்டத்தட்ட எழுபதாச்சுங்க. ஆமா ஆமாங்க. அப்ப எழுபதாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை வருட காலமா இந்த கோழி வளர்ப்புலையும் இந்த கோழி விளையாட்டுகள்லயும் இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்டங்க நாற்பத்தஞ்சு வருஷ காலமா.
கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருட காலம் உங்க வயசுல பகுதி நாள் வந்து நீங்க இதுலதான் இருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, இருபத்தஞ்சு வயசு. ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதாவது வந்து ஈரோடு சேர்ந்த பெருந்துறை ஆஹ் அண்ணன் மனோகர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தெரியாத ஆளுகளே இருக்காது. பழைய ஆள்கள், அதாவது வந்து முன்னாடி இருந்த ஜாம்பவான்கள் எல்லாத்துக்குமே வந்து ஜாக்கி மனோகர் அப்படின்னு அன்போட கூப்பிடக்கூடியவர் தான் வந்து மனோகர் அண்ணன். ஆனா இப்போ இத்தனை ஆண்டு காலமா இருந்திருக்கீங்கன்னா எப்படிண்ணா நம்ம எப்படி இதுல வந்து ஒரு ஆர்வம் வந்தது, எங்கிருந்து தொடங்கணும்? அண்ணனோட அப்பா வந்து தகப்பனார் வந்து காவல்துறையில இருந்ததா வேற கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க
அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், ஹிஸ்டரி சொல்லுங்களேன்.
ஆமாங்க. அப்பா காலத்துல இருந்தாருங்க.
சரிங்க சரி சரி.
அது இடையில நம்மளுக்கு இது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே பழகிட்டுங்க.
பழகிட்டீங்க.
ஆமாங்க.
எத்தனை வயசுலண்ணா இது ஆரம்பிச்சீங்க இந்த விளையாட்டை?
இதுங்க நான் இருபத்தஞ்சி வயசுலேருந்து இதுங்க.
இருபத்தஞ்சு வயசுலயே ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரி.
இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிச்சிட்டேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க
சரிங்கண்ணா. அதாவதுன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து பல இடங்களுக்கும் போய் இந்த விளையாட்டுகளை வந்து இந்த சேவல் கலையை வந்து நீங்க வளர்த்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாங்க.
எங்கெல்லாம் விளையாட்டுகளுக்காக போனீங்க? இது வரைக்கும் எத்தனை இடங்கள்லாம் வந்து நம்ம வந்து அந்த விளையாட்டை விளையாட்டுக்காக போயிருப்போம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ அதிகமாக இந்த பவானி ஏரியாவெல்லாம் அங்கே பவானி ஏரியாவில் போவோங்க.
சரிங்க சரி சரிங்க சரிங்க
பவானி ஏரியாவில் எல்லா பக்கமே போவோம். அப்புறம் அதே மாதிரி ஈரோடுங்க, பவானி, அப்புறம் திருச்செங்கோடு.
சரிங்கண்ணா. ஓகேங்க. திருச்செங்கோடு.
ஆமாங்க.
சரிங்க
இங்கெல்லாம் போவோங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் திருப்பூருங்க.
அண்ணா திருப்பூர்.
திருப்பூர் ஆமாங்க.
ரைட்டுங்க. அந்த பக்கம் நான் கோயம்புத்தூர் சைடுங்க
கோயம்புத்தூர் சைடு கொஞ்சம் அதிகமாக போக மாட்டேங்க. ஆமாம், அதிகமாக போகிறது இல்லைங்க.
அதிகமாக போனதில்லை. சரி சரி சரி.
நம்ம ஏரியா பெரிய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பூருங்க இந்த பக்கம். ஆமாம் ஆமாம், இந்த ஏரியா.
திருப்பூர் இந்த பக்கம் முழுக்க.
ஆமாங்க
சரிங்கண்ணா. ஆனால் ஒரு பேச்சு கேள்விப்பட்டேன், நீங்க வந்து இந்த பொள்ளாச்சி ஜமீன் பரம்பரை வரைக்கும் போய் விளையாடிட்டு வந்திருக்கீங்கன்னு, அது உண்மைதானுங்களா?
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. இப்போல்லாம் ஜமீன்லாம் போய் அப்போல்லாம் கட்டிக்கணும். இப்போ அப்போல்லாம் போய் விளையாட்டு விளையாட்டு கலைக்காக போயிருக்கிறேங்க.
விளையாட்டுகளுக்காக போயிருக்கீங்க. சரி சரி சரிங்க
இப்போல்லாம் ஜமீனில் அப்போல்லாம் நான் நல்ல கலைங்கிறதுனால அங்கே ரொம்ப இதாக இருக்குன்னு போக போயிருக்கேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம், ஜமீனுக்குள்ளே போயிருக்கோம்.
அந்த பொள்ளாச்சி சைடு வந்து நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பு குறிப்பா சொல்லணும்னா நம்ம பெருவிடை சேவல்கள் வளர்ப்பு வந்து ரொம்ப இதா இருக்கும்.
வளர்ப்பு அதிகம் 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 அதிகம்.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க
ஆனா இத்தனை ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு ஆச்சுங்க உங்களுக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
நாற்பத்தைந்து ஆண்டு காலமா நீங்க தொழில் இருக்கிறீங்க. ஆஹ் தலைவரோட எப்படி உங்களுக்கு பழக்கம், அந்த எந்த அளவுக்கு நெருக்கம், அதெல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
தலைவரெல்லாம் அங்கே போய் விளையா விளையாட்டுக்கு போய் பார்த்தாங்களே பழக்கங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம், அவங்க அப்படியே சேவலுக்கெல்லாம் வாங்கிட்டு போவோங்க.
ஆஹ் சரிங்க
இப்போ அதுக்காக விளையாடுறதுக்காக வாங்குறதுக்காக போவோம்.
சரிங்க
நல்ல வ நல்ல வர்க்கமான கொடியெல்லாம் இருக்குன்றதுனால அங்கே போவோங்க, ஒரு போவோம் ஒரு பழக்கங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாங்க
அவரோட நெருங்கிய ஒரு நண்பர்னு கூட எடுத்துக்கலாம் உங்களை, இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஆ
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அப்போ அந்த தலைவரோட காலத்துல இருந்தப்போ உங்க கூட நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க. இந்த கோழி வளர்ப்பு கலையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
ஆமாமாங்க. ஆ நிறைய. ஆமாம்.
யார் யாருன்னு அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சில பேர்த்த சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ சரி. ஈரோட்டுக்காரர் பருப்புக்காரன்னு ஒருத்தர் இருப்பாருங்க.
சரிங்க
அவர் சொன்னால் எல்லாத்துக்குமே நம்ம இங்கே ஈரோடு மாவட்டத்தில் எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அவருங்க முக்கியமான நம்மளுக்கு ரொம்ப தான் அவர்கள்.
ஆ அதான் முக்கியமான நபர்கள் கேட்குறேங்க, நண்பர்கள்.
ஆமாங்க ஆமாங்க. அவர் அப்புறம் சங்கீரில் ஒருத்தர் நடேசன் ஒருத்தர் இருப்பாருங்க.
சங்ககிரி நடேசன்.
நடேசன்.
சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
அவருங்க.
ஆ
அப்புறம் பவானியில் எடுத்தீங்கன்னா சின்ன பையன் ஒருத்தர் இருந்தார். சின்ன பையன் தான் கூப்பிடுவாங்க அவரை.
சின்ன பையன் தான் கூப்பிடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பவானி சின்ன பையன்.
அவர் ரொம்ப இதுங்க பவானி ஏரியாவில்.
சரிங்க சரிங்க சரி சரிங்க ரைட்டுங்கண்ணா.
ஆமாங்க. அப்புறம் எனக்கு திருப்பூர் ஏரியா, அப்புறம் இங்கே இந்த இந்த ஏரியாங்க ஈரோடு, இந்த ஏரியா தானுங்கெல்லாம்.
ஆ சரிங்க சரிங்க. எல்லாருமே இந்த ஏரியா தான்.
ஆமாங்க.
ஸோ இவங்கெல்லாம் வந்து உங்களோட ரொம்ப நெருங்கின நண்பர்களா இருந்திருக்கிறாங்க இல்லைங்களாண்ணா?
ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா.
சரி.
ஆனா இப்போ எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் சந்திச்சிருப்போம் இந்த விளையாட்டுகளை பொறுத்த வரைக்கும்.
ஆமாங்க
நிறைய இடங்கள்ல வந்து நம்ம ஜெயிச்சிருப்போம், நிறைய இடங்கள்ல வந்து தோல்வியும் சந்திச்சிருப்போம்.
ஆமாங்க.
அந்த மாதிரி உங்களோட குறிப்பிட்ட சில ஞாபகங்கள் ஏதாவது இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ இதுதானுங்க பழையது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ அப்போல்லாம் அவர் தலைவர் தலைவர் அவங்க மாமா இதுக்கெல்லாம் போவாங்க விளையாடுறதுக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க
அங்கே நல்லா அவர் நல்லா இது பண்ணிட்டு இருந்தாருங்க.
சரிங்க சரிங்க.
அதனால் அங்கே விளையாடுறதுக்கு போவோம். இங்கே நாங்கள் இருந்து பெருந்துறையில் நம்ம குரூப் எல்லாம் இருக்காங்க, அவங்களோட போவோம், சேர்ந்து போவோம்.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க. அவர் அங்கே நடேசுங்கிறவர் அங்கே இருப்பார்.
அங்க இருப்பாரு.
ஆமாங்க. அவர் சங்கீத்காரர் தானுங்க.
ஓகே, அவர் சங்ககிரிக்காரரு.
ஆமாங்க. அவர் சொன்னாலும் யாருக்குமே தெரியுங்க, எல்லாம் ஒருத்தருக்கு தெரியும்.
சரிங்க. அண்ணா அண்ணா இப்போ இருக்காருங்களா?
ஆ இருக்கார் இருக்கார் இருக்காருங்க இருக்கார் இருக்காருங்க.
நடேசன் அண்ணன் இருக்காருங்க.
அவர் இருக்காருங்க.
சரி சரி சரி
அவருக்கு அவர் சொன்னாவே தெரியுங்க. சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னால் தெரியவங்க இருக்க மாட்டாங்க.
சரிங்க சரி. அண்ணனை தெரியுங்க.
நடேஷ். ஆமாங்க, நடேஷ். அவர் நமக்கு ரொம்ப பழக்கங்க.
சரிங்கண்ணா. சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
இப்பொழுது நிறைய முறை ஜெயிச்சிருக்கேன்னா எப்படி நம்மளோட விளையாட்டுகள் எல்லாம் எப்படி இருக்கும்?
ஆ நாங்கள் அதே ஜெயிச்சும் இருக்கோம், சிலதெல்லாம் தோத்தும் இருக்கிறோங்க.
வெற்றி தோல்வி ரெண்டும் ஒண்ணுதான்.
உண்டு தானுங்க.
ஆஹ்
ஆ பெரும்பாலும் நாங்கள் போனால் பெரும்பாலும் எப்படியும் அதிகமாக ஜெயிப்போங்க.
ஜெயிப்போம்.
ப ஆமாங்க. இந்த கணக்கு பிரகாரம் ப அதனாலங்க பண்ணுறதுனால நாங்கள் பெரும்பாலும் அதிகமாக ஜெயிச்சு போடுவோங்க.
சரிங்க, ஜெயிச்சு போடுவோம்.
ஆமாங்க. பெரும்பாலும் நிறைய ஜெயிப்போங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனா இப்போ மனோகரன் பேரை சொன்னாவே இந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பழைய ஆட்கள் எல்லாத்துக்கும் தெரியுது அப்படின்னா எங்கிருந்து இந்த ஃபேமஸ் வந்தது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ
எப்படி உங்களை எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது?
இப்படி வெளியில் போய் பழக்கமானதுலாம் எனக்கு விளையாடுறதுக்கு போய் பழக்கமான பழக்கத்தில் தெரிஞ்சதானுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
விளையாடுறதுக்கு போகிறது பழக்கத்தில் தானே தானுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
விளையாடுறதுக்கு போகிறதுல பழக்கம் தானுங்க.
அப்படி அப்படி பழக்கமானதுதான்.
அப்படி பழக்கமானதானுங்க.
எல்லாத்துக்குமே உங்க பேர் தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
தெரியும் தெரியும் தெரியுங்க.
நீங்க ஜாக்கியாவும் இருந்திருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஜாக்கியாக வந்துருக்குறேங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க.
உங்க பேரே வந்து ஜாக்கி மனோகர் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சுக்குவாங்க.
மனோகர். ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க. மனோகர் ஜனம் சொ சொன்ன தெரிஞ்சுக்குவாங்க. ஆமாங்க.
ஆனா இன்னுமே வந்து அந்த விளையாட்டுகள்ல இருக்கிறீங்களா எப்படிங்கண்ணா? அதை பத்தி இப்ப குறைச்சிட்டீங்க.
இப் இப்போ தானுங்க இப்போ குறைச்சிட்டேங்க. ஆமாங்க. இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேங்க வைங்களேன்.
சரி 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 சரிங்க சரிங்கண்ணா
இப்போ குறைச்சிட்டங்கல்ல. ஏஜ் தானால பசங்களெல்லாம் வெளியில் எங்கப்பா அங்கே இங்கே போகிறீங்கிறாங்களா, அதனால இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேங்க வைங்களேன்.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா. ஆனா இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்கண்ணா, யாரை கேட்டாலும் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல லைனேஜ் பிராண்டு அப்படின்னு ஒண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி. ஆமாங்க.
அதாவது வந்து ஒரே பிளட் லைன்ல கொண்டு வந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க.
ம் ஆமாங்க.
இது எப்படிங்கண்ணா, இது எவ்வளவு தூரம் உண்மை? இது வந்து உண்மையாலுமே வந்து இந்த லைனேஜ்னு ஒண்ணு இருக்கா? அதற்குன்னு சில ஏதாவது ஸ்பெஷாலிட்டி ஏதாவது இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
லைனேஜ்னு இருக்குங்க.
சரிங்க.
என்ன குறிப்பிட்ட கால ஒரு சில குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் அந்த ஒரே இதில் போட்டுருந்தீங்கன்னா நல்லா அந்த இதாக இருக்குங்க.
ஓகேங்க.
அந்த இதுக்கு நல்லா பறவை வருங்க. அது அதுகளுக்கு பறவை நல்லா வரும்.
சரிங்க சரிங்க. பரவாயில்ல, நல்லா வரும்.
ஆமாம் வருங்க, நல்லா இருக்கும். அதை நம்ம செலெக்ஷன் பண்ணி வச்சுருந்தனாலைங்க.
சரிங்க.
இப்போ நாலு அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரித்து போயிருங்க.
சிரித்து போயிடும்
அதுலேயே நம்ம அந்த இதுலேயே அந்த பிளட்லேயே போட்டிருந்தாலைங்க.
அந்த பிளட்லயே போட்டுட்டு இருக்கறனால.
ஆமாங்க, கொஞ்சம் சிரித்து போயிருங்க.
சரிங்க
அதனால் அப்புறம் அதில் ஏதோ நல்லா வேறு திடமானது இருந்தால் அதுகளை போட்டு இது பண்ணோம்னாங்க கொஞ்சம் பிளட் மாறும்போது கொஞ்சம் இப்போ உருவத்துலேயும் கொஞ்சம் பெருசு வந்துருங்க.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
நல்லா இருக்கும். அது கொஞ்சம் திடமானதுல இது பண்ணுறதுனாலங்க நல்லா தான் வந்துடும் வைங்களேன்.
சரிங்க. Okay okay.
ஆமாங்க.
அப்போ ஒரே பிளட் லைன்ல வச்சிருக்காம மாத்தி மாத்தி போடலாம் இல்லைங்களா?
மாற்றணுங்க மாற்றணுங்க. அது சூட்டாக ஒவ்வொன்றும் சூட்டாயிருங்க, ஒன்று ஒன்று சூட்டாகாது.
மாத்தணும். சரிங்க.
நல்லா சூட்டாகிறது நல்லா விளையாடுங்க.
இந்த விளையாடும் நின்னு பேசும்.
ஆமாங்க ஆமாங்க. நின்று பேசுங்க நின்று பேசுங்க.
சரிங்க சரிங்க.
சிலது இதாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அதில் எடுத்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷ காலம் நம்ம அதை ரெடி பண்ணி அதில் போ இது பண்ணும்போது மாற்றி இது பண்ணும்போது அதனுடைய குஞ்சுகளை வந்து அதை பார்த்துட்டு விளையாடுற பார்த்துட்டு தான் அதனுடைய விளையாட்டு பார்த்துட்டு தான் மறித்து நாம் அதில் நிறுத்துறதுங்க.
சரிங்கண்ணா. ஆ நிறுத்துறதா வேணாமான்னு முடிவு பண்ண முடியும்.
ஆமாங்க ஆமாங்க. அதனால மாற்றி போடுறதானுங்க. இந்த சிறுத்து போகுதுன்னு போடுறதுங்க இந்த மாதிரி.
சரி சரி சரி. ஓ, அதோட விளையாட்டு திறனும் கம்மியாயிரும், உடல் வாகும் வந்து சிறுத்து போயிரும்.
நம்ம உடல்வாக சிறுத்து போயிருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
விளையாட்டுத்திறன் கூட ஓரளவுக்கு இருக்குங்க, ஆனால் சிறுத்துருங்க.
உடம்பு சிறுத்துரும்.
ஆமாங்க, சிறுத்து போயிருங்க.
ஆ சரிங்கண்ணா.
அது பொட்டைகள்லாம் இதாகும் போதுங்க, அதில் இதாகும் போது சிறுத்துருங்க.
ஆ
வேற மாற்றி பிளட்டு மாற்றி போடும்போது கொஞ்சம் உருவத்துலையும் பெருசு வந்துருங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தால் செட் ஆகிட்டாங்க, அது அருமையாக இருக்கும் விளையாட்டு அதில்.
ஓகே ஓகேங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
ஆனா இப்ப லைனேஜுக்கு தான் மதிப்பா இல்ல விளையாட்டுக்கு திறனுக்கு தான் மதிப்பா?
விளையாட்டு திறன் இருக்கணுங்க.
ஆ
ஆனால் லைனேஜில் வர்றது அப்படி விளையாட்டு திறன் அதிகமாக இருக்கும்.
அது அதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, பேர் இருக்கு இருக்கு.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச சில
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சிவான்னு சொல்கிறோம்லங்க, இங்கே ஈரோடு சிவாங்க, ஸ்டாண்டு சிவா.
ஸ்டாண்டு சிவா. ஆமாங்க.
ஸ்டாண்டு சிவாலங்க அந்த மாதிரி முதல்ல ரொம்ப நாளாக அதில் இது பண்ணி வச்சுருந்துங்க.
ஆ சரிங்க.
அதுலாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுன்னா அருமையாக இருந்து எல்லாரும் பிரியப்பட்டு இது பண்ணுவாங்க.
ஒரு லைனேஜ் உருவாக்கி வச்சிருந்தாரு.
ஆ வச்சுருந்தாப்பைங்க.
முட்டி கருப்பு செட்டு தானுங்க.
ஆமாம், முட்டிக்கருப்பு செட்டுங்க இன்னும் ரெண்டு செட் இருந்ததுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரெண்டுமே நல்லா இருக்கும். முட்டிக்கருப்பு செட்டு இன்னொரு செட்டு இருந்ததுங்க சிவா கிட்ட.
ஓகே ஓகேங்க. சரிங்கண்ணா.
ஆமாம், சிவாலாம் நமக்கு ரொம்ப பழக்கம். சிவா சின்ன வயசுலேருந்தே பழக்கம் தானே.
சின்ன வயசுல இருந்தே பழக்கம் தான்.
ஆமாங்க ஆமாங்க
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அவர் எல்லாமே வந்து தலைவர் கூட இருந்தவர் தான் இல்லைங்களா?
ஆமாங்க. தலைவர் கூட இருந்தாப்புல கொஞ்ச நாள் போய் தலைவர் கூட இருந்தாப்புலைங்க, அங்கேயே இருந்தாப்புலைங்க.
அவரு அவரு அங்கேயே இருந்தாரு தலைவர் கூட, சங்ககிரி தலைவர் ஜெயபாலன் கூட.
ஆமாங்க, கொஞ்ச நாள். ஆமாம், அவர் கூட கேபிள் கூட இருந்தாப்புலைங்க.
சரி சரி சரிங்க.
சிவா
அது அவரெல்லாம் ஒரு நல்ல லைனேஜ் வர்க்கத்தை உருவாக்கி வச்சிருக்காரு.
அருமையான வர்க்கத்தை வச்சிருந்தாப்புலைங்க.
ஆனா இப்போ இவர் ஸ்டாண்டு சிவா அண்ணா மாதிரி வேற யாருன்னா அந்த மாதிரி பழைய வர்க்கத்தை உருவாக்கி வச்சிருந்தது யார் யாருங்கண்ணா?
பழைய வர்க்கத்தை ஒதுக்கி வச்சிருந்தாங்க அந்த ஈரோடு பருப்புக்காரருங்க.
ஈரோடு பருப்புக்காரரு.
ஆமாம், அவர் நல்லா தான் வச்சுருப்பாருங்க.
சரிங்க சரி
இப்போ அவரு இப்போ குறைச்சிட்டாரு. அவரு நம்மளோட ஏஜுக்கு இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாரு.
சரிங்க.
இப்போ பசங்கெல்லாம் ஜாப்புக்கு வரங்காட்டிங்க, அதனால கொஞ்சம் அதை குறைச்சிட்டார்.
குறைச்சிட்டாங்க எல்லாம். ஆமாப்பாங்க.
பருப்பு மில்லு இருக்குங்க, பருப்பு மில்லு வச்சுருப்பார்.
சரிங்க
நிறைய பின்னாடி இடம் வசதிங்க, நல்லா தான் வச்சுருப்பார்.
சரிங்க. ஓ,
பருப்புக்காரர் சொன்னாலும் நல்லா யாருக்குமே தெரியுங்க.
எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆமாங்க, அவங்களுக்குலாம் நாங்கள் போனால் விளையாடுறதுக்கு போனால் அவருதெல்லாம் நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க வைங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாங்க, நம்ம ஜாக்கினா நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க, நம்ம இதுன்னு வைங்களேன்.
புரியுது புரியுது. சரிங்கண்ணா சரி. ஆனா இப்போ இத்தனை ஆண்டு காலத்துல உங்களுக்குன்னு ஒரு லைனேஜ் நீங்க தனிப்பட்ட முறையில உருவாக்கி இருக்கீங்க இல்லைங்களா?
ஆ உருவாக்கி இப்போ நம்ம கிட்ட இல்லைங்க, ஆனால் நம்ம நம்ம பசங்கிட்ட இருக்குதுங்க.
சரிங்க. பசங்க எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
இல்லைங்க. ஆமாம், பசங்க நிறைய கொடுத்து வச்சு.
அதாவது உங்க சிசிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லலாம் அவங்க எல்லாம்.
ஆ ஆமாங்க, நம்மளை குருநாதனே சொல்லுவாங்க.
சரி சரி சரி. அதான் அதான்
ஏன்னா நல்லதாக அதை கொடுத்து வச்சிருக்கனாலே நம்ம குருநாதன் தான் சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாங்க
சரிங்கண்ணா. ஆனா இப்போ நிறைய நிறங்கள் இருக்குண்ணா.
ஆமாங்க
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாமே விளையாட்டுகள் எல்லாமே மாறி போச்சுங்க. அதாவது வந்து உடம்பு வெயிட் கம்மியா இருக்கணும், <clears throat> நல்லா கொஞ்சம் உயரமான இதுல வந்து இது பண்ணணும், பறக்கணும்.
ஆமாங்க. ம் வர ம் ஆமாங்க
பறவை வந்து வேற மாதிரி ஆகி போச்சு. உங்க காலத்துல எல்லாம் வேற மாதிரி இருந்தது.
ஆமாங்க ஆமாம்.
உயரம்ங்கிறதெல்லாம் அங்க விஷயமே இல்லாம இருந்தது.
அப்போல்லாம் எங்கள் காலத்துல இல்லாங்கன்னா கொஞ்சம் உருப்படி பெருசாக இருக்குங்களா, கொஞ்சம் தடமானதெல்லாம் விளையாடுறப்போ நல்லதான விளையாடுற பக்கம் பெரு உருப்படியாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நல்லா கால் வைப்ரேஷனில் சண்டை போடுங்க,
ஓகே ஓகே ஓகேங்க. நல்ல நல்ல வைப்ரேஷனோடு இருக்கும்.
வைப்ரேஷன் இருக்குங்க.
ஆ சரிங்க.
நல்லா உரு உருப்படியும் பெருசு வருங்க. மீறி மீறி இதெல்லாம் என்ன விட ஒரு நெஞ்சு மட்டும் தான் பறக்குங்க.
அதான் அதான் அதாங்க.
நெஞ்சு மட்டும் கழுத்து மட்டும் தானுங்க.
அதான் அதாங்க. அதுக்கு மேல இல்லை.
உடம்பு லோடாக இருக்குங்களா?
ஆமா ஆமாங்க. அதுக்கு மேல பறக்க.
ஆமாங்க. ஒரு நாலரை கிலோ அஞ்சு கிலோ வரனாலும் அந்த அளவுக்கு தான் பறக்குங்க.
சரி சரி சரி.
இப்போலாம் சில பென்சிங்க சில பசங்கெல்லாம் வந்து வந்தீங்க கொஞ்சம் நல்லா மேலே பறக்கிற மாதிரி நம்ம க தலைக்கு மேலே பறக்கிற அளவுக்கு கூட சைஸுங்களா சின்னதாக சின்னதாங்க, பெருசுக்கு அந்த மாதிரி பறக்கலை, சைஸுக்கு வந்து அது பறக்குதுங்க.
அதாங்கண்ணா. இப்ப வந்து விளையாட்டோட ரூ- இதே மாறி போச்சுங்க. சின்னதா பறக்கல பறக்குதுங்க.
அந்த மாதிரி பசங்களை இன்ட்ரெஸ்ட் வந்து அது மாதிரி வளர்த்தி வச்சிருக்கிறாங்க புது பசங்க.
கட்டாயமான. ஆனா இப்போ நிறைய நிறங்கள் இருந்தது இல்லைங்களா? அந்த உங்க பீரியட்ல வந்து என்ன நிறங்கள் எல்லாம் அதிகமா மூவ் ஆச்சு? எதை வந்து ரொம்ப விரும்புவீங்க? அந்த நிறங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள்லாம் வந்துங்க பெரும்பாலும் ஒரு நிறமான கோடின்னு பச்சைக்கால் செங்கருப்புங்க, அதை மயில் செங்கருப்புங்க.
சரிங்க. சரிங்க சரி. ஆ ஆ.
எல்லாம் இந்த மஞ்சக்காலில் சிறுமரு விழுந்துருக்கு.
ஆமா ஆமா ஆமாங்க. குட்டி குட்டியா மச்ச மாட்டு இருக்கு.
அது வந்து முழு ஆமாம் சின்ன மச்ச போ புள்ளி புள்ளியாக இருக்கு காலில். இந்த சிறு மச்சம் உழுகுங்க.
ஆமா ஆமாங்க. சரிங்க
அந்த கால் இதுலேயே சிறு மச்சம் உழுகுன்னு வைங்களேன்.
சரிங்க.
அந்த சிறு மச்சம் உழுகுற முழு மயிலுக்கு வருங்க.
ஓ சரி சரிங்க சரிங்க.
மயிலாக இருந்தாலும் சரிங்க, செங்கருப்பாக இருந்தாலும் சரி, அந்த மயிலுக்கு வருங்க.
மயிலுக்கு வரும்.
ஆமாம், வேறு நேரங்களாக தான் சிறுமரு விழுந்தா மல்ல காலில் சிறு புள்ளி மரு பச்சை மரு விழுந்தாவே வருங்க.
சரிங்கண்ணா.
அதுலேயே கருப்பு மரு விழுந்தா கோழிக்கு வந்துருங்க, கோழிக்கு வந்துருங்க.
ஓ கோழிக்கு வந்துடுது. சரிங்க சரி சரிங்க.
அப்படி பாணிச்சு தான் விளையாடுறதுங்க.
இப்போ அது அடிச்ச வழியில அப்ப அந்த செங்கருப்பு வந்து எல்லாரும் விரும்புனாங்க இல்லைங்கண்ணா?
ஆமாங்க ஆமாம். செங்கருப்பு ரொம்ப விரும்புவாங்க. செங்கருப்பு மயிலும் விரும்புவாங்க.
சரி.
செங்கருப்புனா நான் நாங்களே எல்லாம் செங்கருப்புன்னு விருப்பமாக வச்சுருப்போங்க.
விருப்பமா வச்சிருப்போம்.
அப்புறம் காகங்கள் வச்சுருப்போங்க.
சரிங்க சரிங்க
காகம் நல்ல காகம் இருக்குங்க. கோழி காகம் கரு நகத்தில் கருநகம் விழுந்த கோழி காகம்பாங்க. ஒரு கோழிக்கு வருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது வந்து வெளிச்சத்துலேயே அந்த மயில் சேவல்கள்கிட்ட விளையாண்ட இதாயிருங்க, வின் பண்ணிடு.
ஆ வின் பண்ணிடும். அதான் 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 புரியுது புரியுதுங்கண்ணா.
ஆமாங்க ஆ
அப்ப இந்த காகம் அப்புறம் செங்கருப்பு இதுக்கு மயில் இதுக்கெல்லாம் வந்து ஒரு டிமாண்ட் இருந்ததுங்க.
ஆமாங்க ஆமாங்க. அப்போல்லாம்
ஆனா இப்போ இப்போ வந்து இந்த டை பிளாக் கொக்கு வெள்ளைக்கு பயங்கரமான ஒரு டிமாண்ட் சொல்றாங்க. உங்க பீரியட்ல அதெல்லாம் இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க. அப்போல்லாம் டை இப்போல்லாம் தான் டை அப்போல்லாம் டை இருக்காதுங்க. டை டை கருப்பில் இருக்காதுங்க.
டை கருப்பு இருக்காதுங்க.
இப்போல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக ரேட் அதிகமாக விற்கணும். இந்த டை கருப்பு வளர்த்தி பசங்க பழகி பழகிட்டாங்கங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்போல்லாம் நாங்கள் இருக்கும்போது செங்கருப்புங்க மெயின், மயிலுங்க, காகம், மயில், வல்லூருங்க, நூலான் நூலா வல்லூருங்க.
ஆ காகம் மயில். ஆ நூலா நூலா நூலர்.
ஆமாங்க.
ஆனா இந்த நூலான் நூலர் சில பேர் வந்து சில பேர் தான் வளர்த்துவாங்க இல்லைங்களா?
அப்புறம் பூதிங்க. ஆமாங்க. நூலான் வந்துங்க எல்லாம் இப்போல்லாம் கொஞ்சம் நூலான்னா கொஞ்சம் இந்த விளையாடுறவங்களுக்கு கொஞ்சம் நூலான்னா இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக வச்சிருக்கிறது இல்லைங்க.
பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
ஆமாங்க. அது அதை வாங்குறவங்களும் அதை இன்ட்ரெஸ்ட் பற்றி வாங்குறது இல்லைங்க நூலானை.
ஆ சரி சரி சரி. பூதி பூதி எப்படிங்கண்ணா?
ஆ பூதிலாம் வாங்குவாங்க. பூதிங்க, செங்கருப்பு, காகா, வள்ளுவருங்க இதெல்லாம் விரும்பி வாங்குவாங்க.
சரிங்க சரிங்க. இதெல்லாம் விரும்பி வாங்குவாங்க அந்த டைம்ல.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா உங்க பீரியட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோழி சேவல்னா என்ன வெயிட், என்ன தரத்துல இருக்கணுங்கண்ணா? உடம்பு எப்படி இருக்கணும்?
நாங்கள் இருக்கும்போதெல்லாங்க குறைஞ்சது எப்படி இருந்தாலுங்க ஒரு நான் நான் மூன்றரை கிலோவிலிருந்து நாலு கிலோ நாலரை கிலோ வரைக்கும் இருக்குங்க. அப்போ நாங்கள் அது ஒன்பதில் மூன்றரை டு நாலரை வரைக்கும் வச்சுருப்போங்க.
நாலரை கிலோ வரைக்கும் இருக்கு வச்சிருப்போம்.
ஆமாங்க. அதான் கொஞ்சம் நல்லா விளையாடுற விசேஷம் போக்குவரத்துகள் போனாங்க இறங்க வச்சுருப்போங்க வைங்களேன்.
சரிங்கண்ணா. இந்த அதை வச்சிருப்போம்.
ஆமாங்க.
ரைட்டுங்கண்ணா. ஆனா இப்போ கோழிக்கு போடுறோம் அப்படின்னா நல்ல என்ன மாதிரியான உடல் கட்டோட போடுவீங்க?
ஆ
எப்படி வந்து கோழி செலக்ட் பண்ணுவீங்க?
ஆ
பொட்டை எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? சேவல் எப்படி செலக்ட் பண்ணி போடுவீங்க?
ஆ ஆ சூட் பண்ணுறது வந்துங்க சேவலுக்கு வந்துங்க நல்லா உடம்பு வருஷம் நல்லா ரெட்டை அடி உடம்பா இருக்கணுங்க.
எப்படி ஷூட் பண்றது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. சரிங்க. ரெட்டநாடி டபுள் பாடிம்பாங்க.
ஆமாங்க. ஆமாம், கொஞ்சம் நிமிந்த வாட்டமாக எதிர்பார்ப்போங்க எப்போவுமே.
சரிங்க சரிங்க.
அப்படித்தான் போட்டு குஞ்சு பண்ணுவோங்க.
கொஞ்சம் நிமிர்ந்த வாட்டமா.
ஆமாம், நிமிந்த வாட்டமாக நல்லா. அப்போல்லாம் மத்திப்பூ விரும்பி வாங்க. அப்போல்லாம் மத்திப்பூ வச்சுருந்தேங்க.
சரிங்க.
இப்போல்லாம் வர்ற காலத்துலலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக விற்கிறதுக்கு உச்சிப்பூ விழுந்தா விற்கிதுன்னு இந்த உச்சிப்பூ போட்டு போட்டு உச்சிப்பூ, ஆமாங்க, அதனால உச்சிப்பூலேயே போட்டு வச்சுருந்து இப்போ அந்த மாதிரி குஞ்சு இறக்கி பீட் பண்ணுறதுங்க.
உச்சி பூவில் இருந்தா நல்லா போகுதுங்க. ஆமா. சரிங்க சரி. அதான் அதாங்க.
ஆமாங்க.
ரெட்டை பாடி உடம்புங்க, நல்ல வெயிட்டு.
ஆமாம், ரெட்டைப்பாடி உடம்புங்க, கொஞ்சம் அண்ணாப்பு, நல்லா உடம்பு கட்டுங்க.
சரிங்க.
அப்புறம் பூட்டில் கை போட்டாங்கன்னு வந்து நல்லா அருவோணுங்க.
ஆ ஆ ஆ அதான் அதான் அது கைக்கு வரணும்.
அப்படியே வந்து குடையுங்க. கை வந்து கடிக்கு, கைக்கு துணி வந்து கடிக்கு வருங்க. இப்படி வந்து படப்பான்னு கடிக்குன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதாங்க. வரு வரு வருங்க. ஆ
ஆமாங்க, அந்த மாதிரி அந்த அறுபது இது.
ஆ நயம் வேணும்.
அப்புறம் பொங்கு நயம் வேணுங்க. நயம் பொங்கு இருக்கணும், பெரும்பொங்கு ஆகாது.
அதான் அதான். பெரும்பொங்கு ஆகாது.
ஆமாம், நயம் பொங்கு.
அந்த சின்ன பொங்குலேயே நயமா இருக்கிற பொங்கு.
ஆமாம், பொங்கு நைஸாக இருக்கணுங்க. நயம் பொங்கு கோழி தான் கொஞ்சம் நல்லா இதாகுங்க, நல்லா விளையாடுங்க.
ஆ ஆ சரி சரி. நல்லா இருக்கு. ஓ சரிங்கண்ணா.
அப்புறம் அதனால் அந்த மாதிரி தான் வச்சுருப்போங்க வைங்களேன்.
ஆ அந்த மாதிரி தான் வச்சிருப்பீங்க.
ஆமாங்க.
பொட்டை எப்படிங்கண்ணா சூஸ் பண்ணுவீங்க? என்ன வெயிட்ல இருக்கும் உனக்கு பொட்டை?
பொட்டை வந்துங்க பெரும்பாலும் பொட்டை மீறி மீறி இந்த விடையா இருக்கும்போது ரெண்டரை கிலோங்க.
சரிங்க சரி.
அப்புறம் கூமான ஒரு மூணு கிலோ மூணு கிலோ மூணே கிலோ கூட வந்துருங்க.
மூணே கால் கிலோ வரைக்கும் வந்துருக்கு.
ஆமாம், அந்த சைஸ். அதை விட பெருசுனா ஓவர்லோடாக போயிருதுங்களா, அதில் ரொம்ப பெருவெட்டு வச்சுருக்கிறது இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆ ஒரு அளவாக தான் வச்சுக்கிறது.
பொட்டை பொட்டை அளவுங்க. சேவல் கொஞ்சம் உட்காந்து போடுறதுனால இதுலேயே ஓரளவுக்கு வந்துருங்க.
ஆ ஆ ஓகேங்க.
அப்புறம் அதனால் அப்படித்தான் போடுவோம் வைங்களேன். ரொம்ப பெரு
அப்போ சேவல் வந்து பெருசா இருந்துச்சுன்னா பொட்டை வந்து ஒரு அளவு தரத்துல இருந்தா போதும்.
அளவு, ஆமாம், அலங்கார பொட்டையில தான் கொஞ்சம் வெறப்பம் வெறப்பு ஜாஸ்தி இருக்குங்க.
ஆ புரியுதுங்க.
ஆமாங்க, ரொம்ப பெரும்பொட்டை ரோசமாக சீக்கிரம் துண்டிக்குமா சீக்கிரம் சா அந்த ஃபைட்டுக்கு உழுகுன்னு வைங்களேன்.
நல்லா ரோசமா இருக்கு. அதான் அதாங்க. விளையாட்டு நல்லா இருக்கும்.
ஃபைட்டுக்கு வருங்க. ஆமாம், விளையாட்டுக்கு கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கும்போது இதாகுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால் அப்படி இது பண்ணுறது வைங்களேன்.
எப்படிங்கண்ணா தனிப்பட்ட முறையில் ப்ரீடிங் போட்டு தான் எடுப்பீங்களா?
ஆமாங்க, அதுக்குன்னு தனியாக போட்டுங்க.
சரிங்க. கடுத்தறியில் தனியாக போட்டு தான் எடுக்கிறது.
தனியாக அதுக்குள்ளே. ஆமாங்க, ஆமாம், க தடுத்தால் தனியாக விட்டு தான் பண்ணிக்கிறதுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க,
ஆனால் இப்போ உங்க பீரியட்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விளையாட்டுகளுக்கு நிறைய பகுதிகளெல்லாம் போயிருப்பீங்க.
ஆமாங்க,
எந்த ஏரியா லைனேஜ்னா நல்லா சூப்பர் அப்படின்னு சொல்றீங்க? ஏன்னா இப்போ பொள்ளாச்சின்னு எடுத்துட்டு அங்க ஒரு லைனேஜ் இருக்குங்க, கோபி அந்தியூர் சைடு அங்க ஒன்று இருக்குதுங்க.
ஆமாங்க,
அதே வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஈரோடு சைடு ஒன்று சொல்றாங்க, கரூர் சைடு ஒன்று சொல்றாங்க.
ஆமாங்க.
எந்த லைனேஜ் நல்லா நல்ல விளையாட்டு இருந்தது, பார்த்தாவே ஒரு ஆசையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது எந்த லைனேஜ்னா?
ம் ம் திருச்செங்கோடுங்க.
திருச்செங்கோடு, சங்ககிரி.
ம் சங்ககிரி. இங்கே இதாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஏரியாவில் நல்ல தரமாக இருக்குங்க.
நல்ல தடமா இருக்கும்.
அப்புறம் பொள்ளாச்சி லைனும் இருக்குங்க.
சரிங்க.
ஆனால் பொள்ளாச்சி லைன் ரொம்ப ரொம்ப ஓவர் சீஸாக இருக்குங்க. இங்கே கொஞ்சம் தரமாக இருக்குங்க.
ஆ கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்குங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம், பொள்ளாச்சி லைனில் இங்கே கொஞ்சம் தரமாக இருக்குங்க.
சரிங்க. சரி
நல்லா கொஞ்சம் பறக்கிறது நம்ம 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 உயரத்துக்கு பறக்குங்க. அஞ்சு அடி அஞ்சு ஏழு அடி வரைக்கும் கூட பறக்குங்க. கொஞ்சம் தரமாக இருக்குங்க.
சரிங்க சரி சரி. அந்த மாதிரி இருந்தது.
ஆமாங்க, திருச்செங்கோடு ஏரியாவில் வச்சுருப்பாங்க, நல்லா இதாக வச்சுருப்பாங்க.
நல்லா தான் வச்சிருப்பாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா சுமாரா என்ன விலைக்குன்னா விற்பனை ஆயிட்டு இருந்தது அப்பெல்லாம்?
அப்போல்லாம் ரேட்டு கம்மி தானுங்க.
சரிங்க
இப்போ தானுங்க ரேட் விலை ஏறிச்சுன்னு வைங்களேன்.
சரிங்க சரிங்க.
அப்போல்லாம் ரேட் கம்மி தான் வைங்களேன்.
ரேட்டு கம்மி தான்.
ஆமாம், இப்போ தானுங்க இப்போல்லாம் கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகி அதை ரொம்ப.
நான் அப்போ டாப் ரேட்னா என்ன ரேட்டுக்கு போயிருக்குங்க சுமாரா?
அப்போங்களா, அப்போல்லாம் நாங்கள் இருக்கிற டாப் ரேட்டுனாங்க ஒரு மூணு ரூபா வரைக்கும் தான் போகுங்க.
ஆ சரிங்க. அதுவே டாப் ரேட்டு தான் அன்னைக்கெல்லாம்.
ஆமாம், அப்போ தாங்க. அப்போ நான் சொல்கிறேன், அம்மா இப்போ நாங்கள் பிகினிங்கில் பிகினிங்கில் ஆமாங்க, மூணு ரூபா பெருசுங்க.
அப்போ உங்க உங்க காலத்துல பிகினிங்ல. சரிங்க சரிங்க.
மூணு ரூபாய்க்கு போகிறது.
ஆ இப்பெல்லாம் ஐம்பது ரூபாய்ங்கிறாங்க, லட்ச ரூபாய்ங்கிறாங்க.
இப்போல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. லட்சம் ஐம்பது ரூபா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறீங்கிறாங்க.
அதான் அதான் அதாங்க.
அப்படி உருப்படி பெருசாக வச்சிருந்தா மைலேஜ் கோழி இந்த அப்படி இருக்குங்க.
சரிங்க.
அப்போல்லாம் அவ்வளோதான், மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு மீறின அதுக்கு மேலே இல்லைங்க அப்போல்லாம்.
ஆ ஆ ஓ அதுவே திடமா தான் இருக்கு.
அதே நல்லா திடமா இருக்கும். நாலு கிலோ நாலாயிரம் கிலோ வரும். நல்லா நல்லா இருந்தது, விளையாடுறதுக்கு நல்லா விளையா இதாக இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா. ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளதுல வந்து அந்த டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோவுகள் நிறைய வந்துட்டு தான் இருந்தது.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கும் இருக்குது, அன்னைக்கும் இருக்குது. எப்படிங்கண்ணா என்ன என்ன மாதிரி மருந்துகள் தான் கொடுத்தீங்க, எப்படி நோவுல இருந்து காப்பாத்துனீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்போவெல்லாம் வந்துங்க என்ன கேட்டிங்கன்னா, சளினா குறுமிளகு, தேனுங்க, சுக்கு.
சரிங்க. ஆ.
இதுதான் இந்த சளின்னு இந்த கிளைமேட் சேஞ்சில் சளி பிடிச்சுன்னா குறுமிளகு, தேன்,
சரிங்கண்ணா. ஆ. சுக்கு சுக்கு.
சுக்கு இதை தான் நுணுக்கிங்க உருண்டை பிடிச்சி அப்படியே வெயில உணர்த்தி வச்சுருப்போங்க.
சரிங்க. சரிங்க.
அது வந்துங்க ரெண்டு காலையிலையும் நைட்டு போடுவோங்க.
ஓ,
ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டால் அது அந்த உடஞ்சிருங்க, சளி இதாயிரும், உடஞ்சிரும்.
உடஞ்சிரும், சளி உடஞ்சிருங்க.
அப்போல்லாம் அப்படித்தானுங்க.
ஆ, அதான் அதான் அதாங்க.
ஆமாங்க, அப்போல்லாம் ரெடி ஆகிட்டு.
இன்னைக்கெல்லாம் மருந்து வந்துருச்சு, எல்லாம் ஆங்கில மருத்துவத்துக்கு போயிட்டோம் நம்ம எல்லாம்.
ஆமாம் ஆமாம், நிறைய எல்லாம் நிறைய வந்துருச்சு மருந்து, ஆங்கில மருத்துக்கு வந்துருச்சு இப்போல்லாம்.
சரிங்க சரிங்க.
அப்போல்லாம் அதானுங்க மெயினாக சளின்னு வந்தால் அதுங்க.
ஆ ஆ.
அப்புறம் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருதார் நெய்ங்கிறாங்களேங்க, அது கொடுப்போங்க.
ஆமாண்ணா.
அந்த வெயில் போது கொஞ்சம் கோழிகளுக்கெல்லாம் வெயில் சூடு தாங்காமல் இந்த கழிச்சல் வந்துருமில்லங்க, அதுக்கு அந்த முருதார் நெய்யில் கலந்து கம்பளி கிம்பளியும் கலந்து வைக்கிறதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. அப்படிங்களா?
அப்போ வந்துங்க நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியாக நடக்கிற போது அதுக்கு நோவு சீக்கிரம் அந்த கழிச்சல் நோவு வராதுங்க.
சரிங்க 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 சரிங்க.
அப்போல்லாம் அப்படிங்க. இப்போ தான் நிறைய மருந்து மாத்திரை நிறைய விட்டாங்க இப்போலாங்க.
இப்ப நிறைய விட்டுட்டாங்கண்ணா, நிறைய விட்டுட்டாங்க சொன்னா அப்படிங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஆ, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த வெள்ளைக்கழிச்சலுக்கு அது அது மட்டும் தான் மருந்து இல்லைங்களாண்ணா, வேற எதுவும் இல்லைங்க?
ஆமாங்க. விளக்கு ஆமாங்க, அதான்
ஆனா இந்த காலில் ஆணியில உழுகுதும்பாங்க, அதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க அந்த காலத்துல?
காலில் ஆணி விழுந்தாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிலதுகள்லாம் வந்துங்க இந்த சுண்ணாம்பு போட்டு லேசான ஆணி இருந்தால் வந்துருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
கட்டுத்தல மணல் போட்டு கட்டிருக்கணுங்க, அதில் சுண்ணாம்பு தூள் போட்டுருவோங்க.
ஆமாங்க. சரிங்க சரிங்க.
அது என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சு விட்ருக்குங்க, அந்த இது தின்னு போடுங்க. ஆமாம், சாப்பிட்டா அந்த அப்புறம் கழுண்டு வந்துருங்க அந்த ஆணி கொஞ்சம் லேசாக இருந்தா.
சாப்பிட்ரும் அந்த சுண்ணாம்பு வந்து அதை சாப்பிட்ரும். சரிங்க சரிங்க. தொப்பையாட்ட கழண்டு வந்துரு.
ஆமாங்க. அப்புறம் ரொம்ப பெரு ஆணியாக இருந்தால் அது கொஞ்சம் ரெடி ஆகாதுன்னு வைங்களேன்.
சரிங்க. சரி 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 சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, அதான் அதான் அதாங்க. எப்படிங்க இந்த கால் ஆணிங்கிறது லைனேஜ்லயே வர்றதுங்களா, இல்ல கோழி வந்து கல்லுல மண்ணுல சுத்துறனால வர்றதுங்களா?
வெளியே கல் மண்ணில் பறந்து விழுகுதுங்க மரத்தில் பட்டாவாக இருக்கும் போதுங்க, இளம்பா இருக்கும் சும்மா நேரத்து பத்து உயிர் மேலே பறந்து மேலே மரத்தில் இறங்கி விளையுதுங்களா தோட்டத்துக்குள்ள வச்சிருக்கிறது, அந்த விழுகிறதுல கொஞ்சம் வந்து ஆணி விழுந்துருக்கு சிலது.
ஆமா ஆமாங்க. சரிங்க சரி சரிங்கண்ணா. அதான் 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 அதான்.
ஆமாங்க, அதுலேயே வர்றதில்ல, லைனேஜ்னு வர்றதில்ல கிடையாது அந்த மாதிரி.
சரிங்க சரி சரிங்க. அந்த மாதிரி வர்றதெல்லாம் கிடையாது.
ஆமாம், அந்த துதிக்கால் இருக்கிற இது வச்சிருந்தோம்னாங்க, உள்ளாங்காலில் துதிக்கால் வருங்க, கொஞ்சம் புடச்சாப்புல இருக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி துதிக்கால் வச்சிருந்தாவே அந்த ஆணிங்கிறது சீக்கிரம் விழுகுங்க.
சீக்கிரம் விழுந்துரும்.
அந்த துதி இல்லாமல்.
அதாவது குதிங்கால் வந்து கொஞ்சம் உப்புனா அப்படி இருக்கும், அதானுங்க.
ஆமாம் ஆமாங்க, உப்பாமல் இருக்கணுங்க.
உப்பாம இருக்கணும், பிளாட்டா இருக்கணும்.
ஆ ஆமாம், அப்படி வச்சிருந்தா அந்த மாதிரி இதில் வச்சிருந்தா தானுங்க அந்த ஆணி விழுகாது.
ஆஹ் கொஞ்சம் உப்புனா அப்படி இருந்துச்சுன்னா அதுல ஆணி உழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ சீக்கிரம் ஆணி விழுந்துரு விழுந்துரு விழுந்துருங்க. ஆமாம், உப்புணமாக இருந்தால் ஆணி.
அதை தான் துதிக்காலுங்கிறோம்.
ஆமாம், துதிக்கால் அதில் தான் ஆணி விழுந்துருங்க.
சரி, அதான் அதான் அதாங்கண்ணா.
ஆமாம், பார்த்தா உடனே துதிக்காலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி சேவல்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை பேர்டுன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமாங்க, பொட்டை மாதிரி பொட்டை மாதிரி பொட்டை மாதிரி.
அதாவது சேவலுக்கும் சேராம பொட்டை பொட்டை மாதிரி பொட்டை மாதிரி வந்து ரொம்ப ஃபேமஸா சொல்லிட்டு இருக்காங்க எல்லா பக்கமும். உங்க பீரியட்ல தான் அது இருந்துச்சுங்களா? அது யாராவது பெரிய அளவுல வாங்குவோமா எப்படி? அது எப்படிங்க?
ஆ பொட்டை மாதிரில இருந்ததுங்க.
கேட்டிங்கன்னா பொட்டை நல்லா ஒரிஜினல் நல்லா ஜாதி இதாக இருந்ததுன்னா ஓடாதுங்க.
ஓகே ஓகேங்க.
இல்லைன்னா கொஞ்சம் அரண்டுக்குன்னு வைங்க சீக்கிரம்.
ஆலண்டுக்கு பயந்துக்கு ஆ வாங்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். அதனால அது பேடு வந்துங்கன்னா எல்லா பேடும் வாங்க மாட்டாங்க. ஆமாங்க, நல்லா லைனேஜில் இருக்கிறத வாங்குவாங்க, அதான் ஓடாதுன்ட்டு.
சரி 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 சரி.
இல்லைன்னா அரண்டு போயிருங்க.
அதான் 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 அதாங்க.
ஆமாங்க, அதுக்கு அப்படின்னு வைங்களேன்.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
ஆமாங்க
ஆனா இப்போ அந்த காலத்துல வந்து பொட்டை கொடுக்கவே மாட்டாங்க. அதாவது வந்து அறுத்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவோமே தவிர பொட்டை வந்து வெளியில கொடுக்க மாட்டோம் அப்படிம்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க. லைனேஜ் லைன் அப்போ அந்த பி அந்த இதில் பொட்டை கொடுக்கணும், அவங்க உற்பத்தி பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி இது பண்ணி எல்லாரும் கொடுக்க மாட்டேம்பாங்க.
அது அது எதனாலங்கண்ணா அப்படி நம்மளோட லைனேஜ் போயிரும் அப்படின்னு.
ஆமாம், நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. அல்ல நம்மளுக்கு ஏதாவது சீக்கு வந்து நோய் வாய்ப்பட்டு வேணா போயிட்டு நம்ம அங்கிட்டு பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. அது பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க வைங்களேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எல்லாத்துக்கும் எல்லாரும் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. அதான் அதான் நட்புக்காக கொடுத்தாதான் உண்டு, விலைக்கு கொடுக்கறது இல்ல.
ஆமாம், நட்புக்காக கூட. ஆமாங்க, விலைக்கு கொடுக்க மாட்டாங்க. விலைக்கு கொடுக்க மாட்டாங்க சொன்னால் அறுத்துலேருந்து விடுவாங்க, கடையில் கூட்டி போட்டுவாங்க, இருக்கிற போட்டுருவாங்க, அதுக்கு தெரியாமல் போட்டுருவாங்க, அதை வந்து கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க,
ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா. ஏன்னா இப்பவுமே நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க, லைனேஜ் வந்து போயிரும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு.
அப்படி சொல்லி ஆமாம் கொடுக்க மாட்டேம்பாங்க. ஆமாம், பொட்டையை கொடுத்தா போயிடணுங்க.
ஆமா, பொட்டை கொடுக்க மாட்டேன்பாங்க.
சேவலைன்னா கொடுக்கலாம், பொட்டை கொடுக்க மாட்டேம்பாங்க. ஆமாங்க
ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்து இந்த கோழிக்கு போடுறதுக்கு வந்து நீங்க சேவல் எடுத்திருப்பீங்க.
ஆமாங்க.
அது வெளியில இருந்தெல்லாம் எடுத்திருக்கீங்களா இல்ல நம்ம லைனேஜ்லயே உற்பத்தி பண்ணி போட்டிருக்கோமா, எந்த மாதிரிங்கண்ணா?
நாங்களே இருக்கும் போதுங்க வெளியில ஒன்று ஒன்று வாங்குவோங்க.
சரிங்க, வாங்குவோம்.
நம்ம சிநேகர்கிட்ட முக்கியமான சிநேகர்கிட்ட இருந்தால் திடமாக இருந்தால் வாங்கிட்டு போ பண்ணுறதுங்க.
சரிங்க, வாங்கி போடுவோம்.
ஆமாங்க, கொஞ்சம் நம்மளே போட்டிருக்கிறதுல மாற்றி மாறி வரட்டுன்ட்டு நல்ல திடமாக இருக்கலாம் வாங்கி போடுற சிநேகர்கிட்ட வாங்கி போட்டுக்கிறதானுங்க.
சரிங்க சரி சரிங்க.
கோழி விலைக்கும் வாங்கிக்கோங்க, இல்லை ஃப்ரீயாக பிடிச்சி வந்து போட்டு பழக்க வழக்கத்தை.
போட்டுக்கிறதா கோழிக்கு போட்டு திருப்பி கொடுக்குற மாதிரி பழக்க வழக்கத்துக்காக.
ஆமாம், பழக்க வழக்கம் கொடுப்பாங்க, நம்மளும் கொடுப்போங்க.
சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா சேவல் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுப்பீங்களா? அதாவது வந்து ஒரு களம் கண்ட சேவல் தான் எடுத்து போடுவீங்களா, எந்த மாதிரிங்கண்ணா?
களஞ்சண்டம் இல்லைங்க. நம்ம வந்து நல்ல சாலை பீடு நல்ல பீடை வச்சுருக்கக்கிட்டே எடுக்கிறதானுங்க.
ம், எடுக்கிறது தான்.
அது நல்லா இருக்குங்க, விளையாட்டு நல்லா இருக்குது.
சரிங்க சரிங்க. களம் கண்டுட்டு வந்தாலும் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆ களங்கட்டு வந்தாலும் நல்லா இருக்குங்க.
சரிங்க,
சும்மாவே அந்த ஒரு நல்ல நல்ல பீடில் இருக்கிறது நல்லா இருக்குங்க.
பார்த்தாவே தெரியும் நமக்கு.
ஆமாங்க ஆமாங்க. களங்காங்காத கோழியுமே கூட வாங்கி போடுறதானுங்க போடுறதாங்க.
களம் காணாத கோழியும் நம்ம வாங்கி போட்டிருக்கிறோம்.
அந்த மாதிரி நம்ம தினமாக நம்மகிட்ட இருக்குது, அவர்கிட்ட தெரியுது இல்லைங்க, அதில் போய் வாங்கி பண்ணுறதானுங்க பண்ணுறதா.
ஆ ஆ அதான் அதான் அதாங்க. அது மாதிரியும் பண்றதா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா உங்க பீரியட்ல வந்து இந்த பட்டாக்கள் எல்லாம் விற்பனை பண்ண மாதிரி பெரிய அளவுல எனக்கு தெரியல.
அப்
எல்லாமே வந்து கோழி உருவம் பண்ணி தான் விற்பனை பண்ணோம்.
ஆ கொடுப்பாங்க. இப்போ தான் அந்த மாதிரி நிறைய இந்த பட்டாக்குள்ளேயே கொண்டு போய் இதுன்றாங்க.
சரிங்க சரிங்க.
இந்த ப பட்டா நிறைய நல்லா க கட்டுத்தர கூட தான் அதிகமாக இந்த திருட்டு பயத்துக்கே வேண்டி இங்கே நிறைய திருடிட்டு போடுறாங்களா.
நிறைய திருடிடுறாங்க.
ஆமாங்க, அந்த பயத்துக்கே சேவல் உருவாக்கி நம்மள பெருசாக வச்சுருந்தா அப்படியே திருடிட்டு போகிறாங்கிற பயத்துலேயேங்க அதிகமாக கொடுத்துட்றாங்க.
ஆ சரி சரிங்க. அதனால வச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, பட்டாலே கொடுத்துறாங்க. ஏதோ பொட்டைக்காக வேண்டி வச்சிருக்கிறது மட்டும் வச்சிருப்பாங்க, ரெண்டு மூணு வச்சிருப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அதுவும் இப்படி பண்ணிடுறாங்க வைங்களேன்.
அதான் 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 அதாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்ப ஆனா அப்பெல்லாம் வந்து பட்டாக்கள் கொடுக்கவே மாட்டீங்க இல்லைங்களா?
என்னங்க
அப்பெல்லாம் பட்டாக்கள் கொடுக்கவே மாட்டீங்க.
பட்டாக்கள் கொடுக்குற தோட்டச்செடி விட்டு நாங்கள் பிடிச்சிருந்து கடுத்தர போட்டு நல்லா ரெடி ஆகிட்டாங்க.
நல்ல ரெடியே உருவமானதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம்.
உருவமானக்கப்புறம் தான் கொடுப்போங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா லைனேஜ் அடிக்கணும் வாங்குறோம்.
அதான் அதான் அதாங்க. ரிசல்ட் ரிசல்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆமாம், நீ தை நோய் பண்டிகையிலே பண்டிகையிலே பண்டிகை போதுறாங்க விரும்பி கேட்பாங்க, விளையாடுறது நல்லா இருக்கா அவர்கிட்ட வாங்கிருந்தா அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்கண்ணா. அதான் அதான் அதாங்க.
கொடுக்குறதானுங்க.
சரி சரி.
நம்மளே எல்லாமே கட்டுறது இல்லைங்க, கொடுத்துருவோங்க.
அதான் அதான் அதாங்க.
நாங்களும் கொடுப்போம் கொடுப்போம்.
வெளியிலையும் கொடுக்கறது, வியாபாரத்துக்கு கொடுக்கறதும் இருக்குது.
சேவலுக்கு கொடுப்போம். பொட்டை தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, வந்து சேவலாம் கொடுப்போங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
ஆமாங்க
ஆனா இப்போ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய அனுப்புறாங்க.
ஆமாங்க.
மங்களூர் போகுதுங்க.
மகாராஷ்டிரா, மங்களூர், ஆமாங்க.
ஆமாங்க. ஆந்திரா சைடு எல்லாம் போகுது, வெளியில எல்லாம் போகுது.
போகுது போகுது. ஆமாங்க.
உங்க பீரியட்ல வெளியில போச்சுங்களா இல்ல லோக்கல் பிசினஸ் வியாபாரம் மட்டும் தானுங்களா?
அப்போல்லாம் லோக்கல் இத்தனை கோ அப்படி இவ்வளவு இவ்வளவு ரொம்ப அதிகமாக இருக்காதுங்க.
சரி சரிங்க.
நம்ம இதில் தான் இருக்குங்க. நம்ம ஏரியா இப்போ நாமளே இருக்கனாங்க.
நம்ம ஏரியா மட்டும்தான்.
நம்ம இப்போ ஒரு ஈரோடு கோயம்புத்தூர்காரெலாம் வருவாங்க, இங்கேருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க, நம்ம இடத்துல வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ சரிங்க. அதான் அதான்.
அவங்களாம் வந்து இந்த மாதிரி நல்லா கட்டாளின்னு சொல்லுவாங்க, வருவாங்க, வாங்கிட்டு போவாங்க. நம்ம கிட்ட இருந்தால் வாங்கிட்டு போவாங்க, விருப்பப்பட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரிங்க சரி. ஓ ஓ புரியுது புரியுதுங்கண்ணா.
ஆமாங்க. நாங்கள் திருப்பூர், நாங்களாம் இப்போ விளையாடுறதுக்கு திருப்பூர் அதிகமாக அப்போ நல்லா ஒரு ஆமாங்க, திருப்பூர் வந்திருப்போங்க.
நிறைய வந்திருக்கிறோம்.
அங்கே நல்ல முறையாக பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க சரிங்க. பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க.
ஆனா நம்ம திருப்பூர்ல யாராவது குறிப்பிட்டு சொல்ற மாதிரி யாராவது இருந்தாங்களா அந்த காலத்துல உங்க பீரியட்ல? இப்ப இருக்கிறாங்களா திருப்பூர்லீங்க?
திருப்பூர்லைங்களா ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க திருப்பூர் ஆளுங்க, நல்லா இதான ஆளுங்க இருந்தாங்க தோக்காளிங்க.
சரிங்க சரிங்க. ஆஹ் இப் இப்ப அந்த அளவுக்கு இல்லை இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
குறைஞ்சிருது குறைஞ்சிருது.
இப்போல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. அவங்கெல்லாம் நம்ம ஏஜுக்கு கொஞ்சம் எச்சா இருந்தவங்களாம் இருந்தாங்க.
ஓ ஓ குறைச்சிட்டாங்க எல்லாரும்.
அவங்கெல்லாம் குறைச்சிட்டாங்களே, நிறுத்திட்டாங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க
அருமையா சொன்னீங்கண்ணா. அதாவது வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகாலமா நீங்க இதுல பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கும். அதாவது வந்து திடீர்னு நோய் வந்து கட்டுத்தரையே காலியான நாளெல்லாம் இருந்திருக்கும்.
ஆமாங்க.
ஒண்ணுமே இல்லாம எல்லாமே வந்து செத்து போய் நோய் வந்து அந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்கும்.
ஆமாம்.
அந்த
கழிச்சல் வந்து அந்த மாதிரி ஏமாந்தா எல்லாம் ஒன்று ஒன்று அடிபட்டு போயிருங்க.
அந்த மாதிரி ஏதாவது இழப்புகள் சந்திச்சிருக்கீங்களா?
ஆ
எவ்வளவு தூரம் பொருளாதார வீழ்ச்சி நம்ம சந்திச்சோம்?
ஆ அந்த மாதிரிலாம் அடிபட்டு இருக்குதுங்க.
ஆஹ் அடிபட்டு இருக்கு.
நல்லதெல்லாம் அடிபட்டு அடந்தாங்களே அங்கெல்லாம் பட்டு. அதனால தான் வெளியே நம்ம முக்கியமான சினைகாட்டு கொடுத்து வைக்கிறதுங்க.
அதான் அதாங்க.
நம்மகிட்ட தான் அடிபட்டால் கூட அங்கேருந்து அவங்ககிட்ட மறிச்சு கொட்டையை கொண்டு வந்து முக்கியமான.
ஸோ நம்மளோட லைனேஜ் எங்கேயும் வெளியில இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, அப்படித்தான் நாம நல்ல முக்கியமான சினைகாரர் கொடுக்குறதுக்கு அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நாம அவங்களுக்கு கொடுக்குறோங்க.
சரி, கட்டாயம். ஆமாங்க,
இல்லை இப்படி அடிபட்டுருதுங்க. இந்த கழிச்சல் இந்த வெயில் காலத்தில் கழிச்சல் வந்தால் தாங்க அப்போல்லாம் அடிபட்டுருங்க.
கட்டாயமா கட்டாயமா.
அது அப்போல்லாம் இப்போல்லாம் வைத்தியம் நல்லா இது பண்ணிட்டாங்க, மருந்து நம்ம இது பண்ணி சொல்லிட்டாங்க, மெடிசன் நிறைய வந்துருச்சுங்க இப்போல்லாம்.
அதான் அதான் அதாங்க.
அப்போல்லாம் அப்படி இல்லை இல்லைங்க.
அப்படி இல்லை, நம்ம எங்கேயாவது பதுக்கி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம லைனேஜை காப்பாற்ற முடியும்.
ஆமாங்க ஆமாங்க. முக்கியமான இடத்துல நல்லா தோட்டத்துக்குள்ள நல்லா குளிர்ச்சியான இடத்துல இருக்கிற பக்கம் தான் இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
இந்த ஹீட்டுக்கெல்லாம் இந்த கழிச்சல் வராமல் இருக்குங்க.
வராம இருக்கும்.
ஆமாங்க. அந்த மாதிரி இடத்துல கொடுத்து வச்சிருப்போம்.
அதை தோட்டம் காட்டுல கொடுத்து வச்சிருவோம்.
ஆமாம், கொடுத்து வைக்கிறதுங்க. அப்போல்லாம் இவ்வளோ இது இவ்வளோ இதில் இப்போல்லாம் ரேட் ரொம்ப ஜாஸ்தி விற்கிதுங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போல்லாம் நான் சொன்ன மாதிரி ரேட் கம்மி தானுங்க.
ரேட்டு கம்மி தானுங்க.
நல்லதாகவே திடமானதேங்களாங்களா மூணு ரூபாய்க்கு மேலே விற்காது அப்போல்லாம்.
ஆ மூணு ரூபாய்க்கு மேல விற்காது. அன்னைக்கு மூணு ரூபா பெரிய மதிப்பு.
இந்த பத்து.
அதான் அதான் பெரிய மதிப்பு.
ஆமாங்க, மூவாயிரம் ரூபாங்கிறத பெரிய மதிப்புங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சும்மா ஐநூறுரூவா போட்டால் நல்லதாக வாங்கிக்கலாங்க சார், விளையாடுற மாதிரி வாங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க.
மூணு ரூபாய்க்கு மேலே திடமானதே வாங்கலாங்க.
அதான் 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 புரியுது.
ஆமாம், ரெண்டரை மூணு போட்டாங்க எல்லாம் திடமானதே வாங்கலாங்க.
ஆ நல்ல தடமான இருக்கலே டாப் குவாலிட்டியா வாங்கிக்கலாம்.
ஆ நல்லா வாங்க. அப்போல்லாம் அப்படிங்க. இப்போ அதே இன்னைக்கு அந்த மாதிரி இருந்தா அந்த மூவாயிரத்துக்கு வாங்கி இன்னைக்கு முப்பதாயிரம் போட மாட்டிருக்குங்க.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி திடமாங்க.
கட்டாயமான கட்டாயமான கட்டாயமான.
ஆமாங்க ஆமாங்க.
அப்போ உங்க காலத்துலயும் வந்து அந்த தோட்டங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருந்து பட்டா வானதுக்கு அப்புறம் புடிச்சிட்டு வர்றது அதெல்லாமே இருந்தது.
ஆ பிடிச்சிடும் அந்த பழக்கம்.
நீங்களும் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. நாம் நம்மளுக்கு ஒன்றும் இடம் வசதி அதிகமே கிடையாதுங்க.
சரிங்க.
நாங்களே வெளியில விட்டு வச்சிருப்போம். நம்ம நம்ம வீட்டில் ஒரு விளதாட்டம் விட்டு வச்சிருப்போங்க.
ஆ சரிங்க சரிங்க.
விடைஞ்சாலும் கொண்டு விடுவோங்க. சேவல் பிடிச்சிக்கும், மறிச்சு கோழிக்கு வேணா நம்மளதே கொண்டு விடுறதுங்க. அப்புறம் அங்கே குஞ்சானா பட்டா வேணா எங்கே அப்போல்லாம் கொடுப்பாங்க.
நம்மளே கூட விடுறது. சரிங்கண்ணா.
இப்போ ரேட் அதிகம் காட்டி இப்போல்லாம் சில ரெண்டாம் வேற ஆளுக்கு விற்று பிழைக்கிறாங்க.
அதான் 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 புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
அதனால கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்க. ஆமாங்க
ஆனா இது போக நீங்க சந்தை வியாபாரங்களையும் சிலதெல்லாம் பார்த்ததா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஏரியால எந்தெந்த சந்தையெல்லாம் பாக்குறீங்க?
ஆமாங்க.
எந்த சந்தை வந்து இந்த கோழி வியாபாரத்துக்கு சிறந்ததா இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எப்பவுமே அங்கே அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் நல்லா இருக்குங்க திங்கக்கிழமை நாள்.
குன்னத்தூர். ம் சரிங்க.
அது அதனால் அங்கே அதிகமாக எப்போவுமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே இருக்குங்க வைங்களேன்.
குன்னத்தூர் சந்தை.
ஆமாம், குன்னத்தூர் நல்லா இருக்கும் மெயின். அங்கே சிறுலூருங்க.
சரிங்க. சிறுவலூர்.
ஆமாங்க, குன்னத்தூர் சிறுலூர் இங்கே நம்ம இதில் பெருந்துறை தாலுக்காவில் இங்கே ரெண்டு பக்கம் நல்லா இருக்கும்.
ஓகேங்க. சரிங்க சரிங்க.
இல்லை அங்கே தான் போவாங்க வருவாங்க.
அங்கதான் போவீங்க வருவீங்க.
ஆமாங்க, நல்லாம்பட்டியில் சுமாரான சந்தை தானுங்க.
இந்த நல்லாம்பட்டிங்கன்னா
ஆமாம், சுமாரான சந்தை தானுங்க.
சுமாரான சந்தை தான். சரிங்க சரிங்க
அதெல்லாம் சுமாராக வருங்க நல்லதுங்களா.
சரிங்க
அப்போல்லாம் உங்கள் தோட்டத்துக்குள்ள ஒருத்தர் நல்லது நல்லதாக வச்சுருக்கோம் கொண்டாந்தாங்கன்னா வாங்குவோம்.
சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ எல்லாம் குன்னத்தூர்ல குன்னத்தூர் ஆகட்டுங்க, எந்த சந்தையாகட்டும், இப்போ சந்தையில வந்து நம்ம போய் கோழி எடுக்கிறோம் அப்படின்னா நல்ல தரமான கோழி கிடைக்கும் இல்லைங்களா?
இப்போல்லாம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கலங்க.
கிடைக்கும்.
ரேட் கொஞ்சம் சொல்லுவாங்களா, எதுவும் கிடைக்கலங்க. சண்டை வச்சு பார்த்தா வாங்குவாங்க.
ஓகேங்க.
ஃபைட்டு பார்த்துட்டே வாங்கிக்கலாங்க.
அதை அதோட விளையாட்டு திறனை பார்த்துட்டு வாங்குவோம். கொஞ்சம் விலை மட்டும் முன்ன பின்ன இருக்கும் இல்லைங்களா?
திறனை பார்த்தா வாங்கி. ஆமாங்க, விலை முன்ன பின்ன இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்சதுன்னா நல்லா நேரமாக நல்லா நல்லா இருந்தால் ரேட்டு அந்த அளவுக்கு தேடி கொடுத்து வாங்குறதானுங்க.
ஓகே ஓகே. நம்ம கோழிகளையும் சந்தைகளில் போட்டிருக்குங்களாண்ணா? விற்பனை பண்ணியிருக்கீங்களா? ஆ, நம்ம நம்ம இடத்துக்கே வந்து எடுத்துக்கிறாங்க.
எங்களுதுங்களா பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து இங்கேயே வந்து எடுத்துக்குவாங்க. நம்ம அதிகம். ஆமாங்க ஆமாம், நம்ம நல்லா இருக்கணும் வந்து இங்கேயே எடுத்துக்கலாம். சந்தைக்கு கொண்டு போக மாட்டோங்க பெரும்பாலும்.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க, சந்தைக்கு அதிகமாக கொண்டு போய் கொடுக்குறது இல்லைங்க.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆங்க ஆங்க,
ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா. இந்த வீடியோ வந்து அடுத்த பார்ட்டும் வரும். நம்ம வந்து இந்த முதல் பார்ட்டு இதோட முடிச்சுக்கலாங்க.
சரிங்க சரி சரிங்க.
கடைசியாக வந்து இந்த காலத்து இளைஞர்கள் கோழி வளர்க்குறதுல ஆர்வமாக வந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப ஆர்வம் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு நீங்க ஏதாவது அறிவுரை சொல்றதுன்னா சொல்லுங்கண்ணா.
ஆ சரிங்க, அதானுங்க இப்போ நம்ம சொன்னதானுங்க.
ஆமா, இது இப்ப சொல்றதுதான்.
ஆமாங்க, அதானுங்க. இதை வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி தான் பீடு இப்படி பண்ணுறது இதெல்லாம் இப்படித்தானுங்க.
சரிங்க சரி சரிங்க.
நல்லா ரொம்ப நாள் போட ஒரே இது நல்லா இருக்குன்னு போட்டுருந்தோம்னா அது கொஞ்சம் சிரித்து போயிரு.
கட்டாயமா.
சிரித்துனா கொஞ்சம் ரேட்டு பிடிக்காது இல்லைங்க. ரேட்டுக்கு அதிகமாக சேல்ஸ் பண்ணுறது.
அதனால கொஞ்சம் Lineage மாத்தி மாத்தி போடணும்.
ஆமாம், போடணுங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க, அதுதானுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா.
ஆ
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கிட்ட சுருக்கமா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாங்க, சரிங்க
மீண்டும் ஒரு வீடியோ வந்து நம்ம கட்டாயமா எடுக்கிறோம். அதுல இன்னும் கொஞ்சம் விரிவா உங்களோட அனுபவங்களை வந்து என்கிட்ட சொல்லுங்க.
சரிங்க. ஆ சரிங்க, சொல்கிறேங்க.
அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா.
நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க. சரிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.